காலையில் பிரஷ்ஷை எடுத்தவுடன் பேஸ்ட் தழும்ப தழும்ப வைக்கிறீங்களா? அப்போ நிபுணர்கள் சொல்லுவதை கொஞ்சம் கேளுங்க. நம்மால் தவறாகப்பட்ட ஒரு பழக்கம், நாம் நாள்தோறும் பல் துலக்கும் போது பிரஷ்ஷின் முழு பகுதியையும் பேஸ்டால் நிரப்புவது வழக்கம். நம்மை எப்படி பெரியவர்கள் வளர்த்தார்களோ அதே போல நாமும் நம்முடைய குழந்தைகளுக்கு அதையே தொடர்ந்து சொல்லிக் கொடுத்து விட்டோம். நுரை அதிகமாக வந்தாத்தான் பல்லு சுத்தமா ஆகும் என நம்பினோம். ஆனால் உண்மையில் இது ஒரு பெரிய தவறான புரிதல்தான் என்பதுதான் இப்போது நிபுணர்கள் சொல்லுவது. ஆனால் முன்னோர்கள் எல்லாம் வேப்பங்குச்சியில் விளக்கினார்கள், அது வேற விஷயம். அப்பொழுது பல்லும் நன்றாக இருந்தது, பாக்டீரியாக்களும் அண்டவில்லை. ஆனால் இப்பொழுதோ குழந்தைகள் கூட பேஸ்டை தழும்ப தழும்ப வைத்துதான் பல் துலக்குகிறார்கள். அதை பெரியவர்களும் கண்டுகொள்வதில்லை. பல் துலக்கும் போது நாம் பயன்படுத்தும் பேஸ்ட் என்பது மிகவும் குறைந்த அளவில் போதும் என்ற உண்மையை பெரும்பாலானோர் அறிந்ததே இல்லை. நம்மை நம்முடைய பழக்க வழக்கங்கள் வழிநடத்தி விட்டதால் தான் நிறைய அளவில் பேஸ்ட் போட்டு நுரை கிளம்பி அதனால்தான் பல் சுத்தமாகிறது என்ற தவறான நம்பிக்கையில் வாழ்ந்திருக்கிறோம். உண்மையில் பல் துலக்கும் செய்முறைதான் முக்கியம். மெதுவாகவும் சரியான திசையிலும் குறைந்த அளவு பேஸ்ட் பயன்படுத்தி துலக்கும் போதுதான் பற்கள் உண்மையிலேயே பாதுகாப்பாக இருக்கும். இது குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஒன்றாகவே பொருந்தும். பல் மருத்துவர்கள் சொல்லுவது, பெரியவர்கள் ஒரு பட்டாணி அளவிலேயே பேஸ்ட் வைத்தால் போதும். குழந்தைகளுக்கு இன்னும் சிறிய அளவு, அதாவது அரிசி அளவுக்கு போதுமானது. அதிக பேஸ்ட் போடுவதால் பற்களில் நுரை வரும் போல தெரிந்தாலும் அது சுத்தம் ஆகுதுன்னு அர்த்தமல்ல. அது ஒரு தவறான மனநிலைதான். பல் துலக்கும் பொழுது நம் கவனமும் ஸ்ட்ரோக்கும் முக்கியம். அதிகமான பேஸ்ட் போடுவதால் பற்களின் மேற்பரப்பில் உள்ள எனாமல் மெலிந்து போகும். புளோரைடு மிகைவாக வாயில் சேரும் போது அது பற்களில் வெண்மை புள்ளிகள், இடுக்குகள் ஏற்படுத்தும். சில சமயம் பேஸ்ட் விழுங்கும் போதும் உடல் பாதிக்கப்படலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கு வயிற்று கோளாறுகள், வாந்தி போன்றவை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நம்முடைய அன்றாட பேஸ்ட் பழக்கத்தை இப்போதே திருத்திவிடலாம். அதிகமாக செலவு செய்யும் பேஸ்ட் தேவையில்லை. செலவையும் குறைக்கலாம், பற்களையும் பாதுகாக்கலாம். இதே போல குழந்தைகளுக்கும் அரிசி அளவுதான் போதும் என்று பழக்கப்படுத்தி அவர்களையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். இதை ஒரு சிறிய விஷயம் மாதிரி நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஒரு நிமிஷ நேரத்தில் வரும் இந்த மாற்றம் நம் பற்களை பல ஆண்டுகள் பாதுகாக்கும். இந்த உண்மையை வீடியோவில் சொன்ன மாதிரி பேஸ்ட் ஒரு ரசாயனம், அது மருந்து மாதிரிதான், அளவோடுதான் பயனாகும் என்ற உண்மை நம்மை விழிப்படைய செய்யட்டும். இன்று முதல் மாற்றம் செய்யலாமா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.